கோவை மேட்டுப்பாளையம் மலையடிவார கிராமங்களில் மீண்டும் உலாவரத் தொடங்கியுள்ள பாகுபலி காட்டு யானையால் மக்கள் பீதிக்குள்ளாகினர். 3 மாதங்களாக வனத்தை விட்டு வெளியே வராத காட்டு யானை திடீரென வெளியே வந்த நிலையில் வனத்துறை சீரிய முறையில் செயல்பட்டு மீண்டும் வனத்திற்குள் யானையை விரட்ட மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு மின்னஞ்சல் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. உயர்நீதிமன்ற பதிவாளர் அல்லிக்கு வந்த மின்னஞ்சலில் அஜ்மல் கசாபை தூக்கிலிட்டது, சவுக்கு சங்கர் கைது உள்ளிட்டவற்றை கண்டித்து வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டதாக தகவல் கூறப்படுகிறது. திடீர் மின்னஞ்சல் மிரட்டலால் உயர்நீதிமன்றம் உள்ளிட்ட இடங்களில் போலீசார், வெடிகுண்டு தடுப்பு நிபுணர்கள் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டனர்.
ராமேஸ்வரம் தனுஷ்கோடி தெற்கு கடற்கரை பகுதிகளில் பிளாஸ்டிக் மூலப்பொருட்கள் மூட்டை மூட்டையாக கரை ஒதுங்குவதால் மீனவர்கள் கவலையடைந்துள்ளனர். கடந்த மாதம் 24ஆம் தேதியன்று கேரள மாநிலம் விழிஞம் துறைமுகம் அருகே லைபீரியா நாட்டு சரக்கு கப்பல் கவிழ்ந்து கடலில் கண்டெய்னர்கள் விழுந்தன. அதிலிருந்து சுமார் 30க்கும் மேற்பட்ட மூட்டைகள் தனுஷ்கோடி அரிசல்முனை கடற்கரையில் ஒதுங்கியுள்ளன. சிதறி கிடந்த பிளாஸ்டிக் பொருட்கள் குறித்து ராமேஸ்வரம் வட்டாட்சியர், மீன்வளத்துறை, சுங்கத்துறை மற்றும் வருவாய்த்துறையினர் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர்.
ராணிப்பேட்டை மாவட்டம் கரிக்கல் ஊராட்சி மன்ற அலுவலகத்திற்கு பூட்டு போட்டு மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஊராட்சி மன்ற தலைவர், துணைத் தலைவர் இடையே நிலவும் கருத்து வேறுபாடு காரணமாக ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் கடந்த 3 ஆண்டுகளாக குடிநீர், சாலை வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இந்த விவகாரத்தில் மாவட்ட நிர்வாகம் தலையிட்டு நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி அப்பகுதி மக்கள் போராட்டத்தில் இறங்கினர்.
சேலம் மாவட்டம் மேட்டூர் அருகே சுற்றுலா வாகனத்தின் மீது இருசக்கர வாகனம் மோதிய விபத்தில் 2 பேர் உயிரிழந்தனர். ஜீவா, சஞ்சய் பாலா ஆகிய இருவர் மேட்டூரில் பெயிண்டிங் வேலை முடித்து குளத்தூரை நோக்கி சென்று கொண்டிருந்தனர். திருப்பத்தூர் மாவட்டத்தைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகள் சென்ற மினிவேன் விராலிக்காடு பகுதியில் வந்தபோது இருசக்கர வாகனம் மோதி விபத்துக்குள்ளானது. இதில் ஜீவா, சஞ்சய் பாலா தூக்கி வீசப்பட்டு படுகாயமடைந்து சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர்.
ஈரோடு கவுண்டச்சிபாளையம் அருகே கார் மீது இருசக்கர வாகனம் மோதிய விபத்தில் இளைஞர் உயிரிழந்தார். பள்ளிப்பாளையத்தைச் சேர்ந்த பூபாலன் என்பவர் இருசக்கர வாகனத்தில் சென்றபோது சென்னிமலை சாலையில் எதிரே கார் வந்தபோது திடீரென கட்டுப்படுத்த முடியாமல் கார் மீது மோதினார். மோதிய வேகத்தில் தூக்கி வீசப்பட்ட பூபாலன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார்.
கடலூரில் மழையின் போது மின்னல் தாக்கி தென்னை மரம் பற்றி எரிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. மாநகராட்சிக்குட்பட்ட 19வது வார்டில் வன்னியர் பாளையத்தில் மலர்கொடி என்பவரின் வீட்டில் தென்னை மரத்தில் மின்னல் தாக்கியதில் தீப்பிடித்து எரிந்தது. தகவல் அறிந்து விரைந்த தீயணைப்புத் துறையினர் தீயை அணைத்தனர்.
பொள்ளாச்சி அருகே காணியாளம்பாளையம் கிராமத்தில் தனியார் தோட்டத்தில் மூட்டை மூட்டையாக கழிவுகள் கொட்டி மூட முயற்சித்த போது பொதுமக்கள் தடுத்து நிறுத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. துர்நாற்றத்தால் அப்பகுதி மக்கள் தனியார் தோட்டத்தில் உள்ள பாறைக்குழி பகுதிக்கு சென்று பார்த்தபோது மூட்டை மூட்டையாக கழிவுகளை நிரப்பி வைத்திருந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். கேரளாவிலிருந்து கொண்டுவரப்பட்ட கழிவுகளா என சந்தேகம் கிளப்பியுள்ள மக்கள் உரிய விசாரணை நடத்த வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். திருப்பத்தூரில் நிலமோசடி தொடர்பான புகாரில் ஒருவர் சடலம் போல வேடம் அணிந்து ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. நாற்றம்பள்ளி அருகே வசிக்கும் வாசு என்பவருக்கு உடன் பிறந்தவர்கள் 6 பேர் இருக்கும் நிலையில் 15 கோடி ரூபாய் மதிப்புடைய குடும்ப சொத்தை கடைசி தம்பியான கதிர்வேல் தனது பெயருக்கு மாற்றிக் கொண்டதாக கூறப்படுகிறது. நிலத்தை முறையாக பத்திரப்பதிவு செய்யாத சார்பதிவாளர் உள்ளிட்டோர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மனு அளிக்க வந்த அவர் சடலம் போல் வேடமணிந்திருந்ததால் காவலர்கள் தடுத்து நிறுத்தி அனுப்பி வைத்தனர். காஞ்சிபுரம் திருக்கோலிமேட்டில் யமஹா மோட்டார் சைக்கிள் தொழிற்சாலையின் சமூக பொறுப்பு திட்டத்தின் கீழ் 6 கோடி ரூபாய் மதிப்பில் அதிநவீன வசதிகளுடன் அரசு பள்ளி கட்டடம் திறக்கப்பட்டது. 12 வகுப்பறைகள், மாணவ மாணவிகளுக்கு சுகாதார வளாகம், 10 கிலோவாட் சூரிய ஒளி திட்டம், 20 கணினிகளுடன் கூடிய வகுப்பறை உள்ளிட்டவை நவீன முறையில் இடம்பெற்றுள்ளன. யமஹா பன்னாட்டு நிறுவனத்தின் சேர்மன் ஈட்டாரு ஒட்டாச்சி, காஞ்சிபுரம் MLA Ezhilarasan ஆகியோர் திறந்து வைத்தனர். மேலும் மாணவ மாணவிகளுக்கு புத்தக பைகளை வழங்கினர். சென்னை ECR சாலையில் சூறைக்காற்று வீசிய போது விளம்பர பேனர் கிழிந்து சாலையில் விழுந்ததால் வாகன ஓட்டிகள் மிகுந்த அதிர்ச்சி அடைந்தனர். மாலையில் புழுதியுடன் பலத்த காற்று வீசியதால் வாகன ஓட்டிகள் மிதமான வேகத்தில் வாகனங்களை இயக்கினர். உத்தண்டி சுங்கச்சாவடியின் மேற்கூரையில் அமைக்கப்பட்டிருந்த தனியார் ராட்சத விளம்பர பேனர் கிழிந்து சாலையில் விழுந்தது. சுங்கச்சாவடி ஊழியர்கள் கிழிந்த பேனரை முழுமையாக அகற்றினர்.
பெரம்பலூர் அருகே 11 வயது சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த நபருக்கு 31 ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. 2022ஆம் ஆண்டு மேட்டூர் கிராமத்தில் லாரி ஓட்டுநராக மோகன் என்பவர் சிறுமி தனியாக இருப்பதை அறிந்து வீட்டினுள் புகுந்து சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்தார். பெரம்பலூர் மகிழா நீதிமன்றத்தில் விசாரணை நிறைவு பெற்றதை அடுத்து சிறுமியின் வீட்டிற்குள் அத்துமீறி நுழைந்ததற்காக 10 ஆண்டுகள், பாலியல் வன்கொடுமைக்கு 20 ஆண்டுகள், சிறுமியை மிரட்டியதற்காக ஓராண்டு என 31 ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலில் செயல் அலுவலரை கண்டித்து கிராம மக்கள் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. கல்மண்டபம் மற்றும் சக்கரத்தாழ்வார் கோயிலை சுற்றியுள்ள வாகன நிறுத்தும் இடங்கள் கோவில் நிர்வாகம் சார்பில் தனியாருக்கு ஒப்பந்தமிடப்பட்டது. இதை எதிர்த்து தொடர்ந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் ஒப்பந்தத்திற்கு இடைக்கால தடை விதித்தது. இந்நிலையில் கருங்கச்சைக்காரன் கோவில் திருவிழா கொண்டாட்டத்திற்காக மண்டபத்தை சுற்றி கொட்டகை அமைக்க கோவில் நிர்வாகம் எதிர்ப்பு தெரிவித்ததால் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
14 வயது சிறுமியை திருமணம் செய்து கர்ப்பமாக்கிய நபருக்கு 10 ஆண்டு சிறை தண்டனை விதித்து ஈரோடு மகிழா விரைவு நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. 2018ஆம் ஆண்டில் சூரம்பட்டியைச் சேர்ந்த மைதீன் பாஷா என்பவர் 14 வயது சிறுமியை காதலித்து கட்டாய திருமணம் செய்துள்ளார். சிறுமி 9 மாத கர்ப்பிணியாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போது இந்த விவகாரம் அம்பலமாகி அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்நிலையில் விசாரணை முடிந்த நிலையில் மைதீன் பாஷாவுக்கு 10 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் அருகே கார் மின்கம்பத்தில் மோதிய விபத்தில் ஒருவர் உயிரிழந்தார். நகரம் என்ற கிராமத்தில் கட்டுப்பாட்டை இழந்த கார் மின்கம்பத்தில் இடித்து சாலை ஓரம் நின்று கொண்டிருந்தவர்கள் மீது மோதியது. காரின் அடியில் சிக்கிய மருதுபாண்டி என்பவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். படுகாயமடைந்த 3 பேர் சங்கரன்கோவில் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். கர்நாடக மாநிலம் சாம்ராஜ்நகர் மாவட்டத்தில் வைக்கோலை ஏற்றி வந்த டிராக்டர் தீப்பிடித்து எரிந்ததால் வைக்கோலை தள்ளிவிட்டு வாகனத்தை ஓட்டுநர் காப்பாற்றினார். அரசொட்டி கிராமத்தில் இருந்த டிராக்டரில் வைக்கோல் நிரப்பிக்கொண்டு சின்சல்லி கிராமத்திற்கு சென்றபோது எதிர்பாராத வகையில் டிராக்டரில் இருந்த வைக்கோலில் தீப்பற்றியுள்ளது. இதையறிந்து சாமர்த்தியமாக யோசித்த ஓட்டுநர் வைக்கோலை கீழே சாய்த்து டிராக்டரை பாதுகாப்பாக மீட்டார்.
திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் ஜோஷ்டாபிஷேக விழாவை ஒட்டி வைர அணிகலன்களில் தோன்றிய சுவாமிகளை பக்தர்கள் தரிசித்தனர். 3 நாட்கள் நடைபெறக்கூடிய விழாவில் முதல் நாளில் வைர கவச அலங்காரத்தில் கோவில் மாட வீதிகளில் உற்சவர் ஊர்வலம் விமர்சையாக நடைபெற்றது. தொடர்ந்து இரண்டாவது மற்றும் மூன்றாவது நாளில் முத்து மற்றும் தங்க கவசங்களில் ஏழுமலையான் தோன்றுகிறார்.
நாமக்கல் குளத்துக்காடு பகுதியில் நீர்வழி புறம்போக்கு இடங்கள் ஆக்கிரமிப்பு தொடர்பாக புகாரளித்த சமூக ஆர்வலரை சிலர் பகிரங்கமாக மிரட்டிய வீடியோ வெளியாகியுள்ளது. ஆக்கிரமிப்பு தொடர்பாக சமூக ஆர்வலர் பழனியப்பன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளார். இது தொடர்பாக அவருக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டது. இது தொடர்பாக காவல்துறையில் புகார் அளித்த நிலையில் மீண்டும் அவரை வழிமறித்து சிலர் மிரட்டிய வீடியோ வெளியாகியுள்ளது.
எடுங்க, எடுத்துங்க எடுத்துங்க.
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் சவுந்தரநாயகி அம்மன் கோவிலில் வைகாசி தெப்பத் திருவிழாவை ஒட்டி வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டி நடத்தப்பட்டது. மைதானத்தின் நடுவே கட்டப்பட்ட காளையை 25 நிமிடங்களுக்குள் 9 பேர் கொண்ட மாடுபிடி வீரர்கள் அடக்க போட்டி போட்டனர். போட்டியின் இடையே காளை முட்டியதில் 10 பேர் காயமடைந்தனர்.
மானகிரி தேவா அம்பலம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையில் எதற்கியே மாட்ட.
News18 Tamil Nadu செய்தி எதிரொலியாக தென்காசி மாவட்டம் பிரானூர் பார்டர் சாலை சீரமைக்கும் பணி தொடங்கி நடைபெறுகிறது. தினந்தோறும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்து செல்லும் சாலை குண்டும் குழியுமாக இருந்ததால் வாகன ஓட்டிகள் அவதியடைந்து வந்தனர். இது தொடர்பாக செய்தி வெளியானதை அடுத்து நெடுஞ்சாலைத்துறையினர் சாலையை சீரமைக்கும் பணியை மேற்கொண்டனர். அரியலூர் மாவட்டம் ஆதனக்குறிச்சி கிராமத்தில் மின் மோட்டார் பழுதால் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக கிராம மக்கள் கவலை தெரிவித்துள்ளனர். 30,000 லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் மின் மோட்டார் பழுதாகி ஒரு வாரமாகியும் அதனை சரி செய்ய எந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படவில்லை என கிராம மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
காஞ்சிபுரம் மாவட்டம் ஓரியை அருகே திருமண நிச்சயதார்த்த நிகழ்ச்சியில் 108 வகையான சீர்பொருட்களை அதேபோல் உடையணிந்து சிறுவர்கள் கொண்டு வந்த சம்பவம் அனைவரையும் வெகுவாக கவர்ந்தது. ஓரியை சேர்ந்த அருண்குமார் என்பவரின் மகன் திருமண நிச்சயதார்த்த நிகழ்ச்சி காஞ்சிபுரத்தில் உள்ள திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் சீர்வரிசையாக இடம்பெற்ற பழ வகைகள், ஜூஸ் வகைகள், சாக்லேட், நொறுக்கு தீனி போன்றவைகளை அதேபோல வேடமணிந்து குழந்தைகள் ஊர்வலமாக எடுத்து சென்றனர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே நகராட்சி குப்பை கிடங்கில் தீப்பற்றியதால் அந்த பகுதி முழுவதுமாக புகை மண்டலமாக மாறியது. கோவில்பட்டி நகராட்சிக்கு சொந்தமான குப்பை கிடங்கில் எதிர்பாராத விதமாக தீப்பற்றியுள்ளது. அப்போது காற்று வேகமாக அடித்ததால் மளமளவென்று தீ பரவியது. இதனால் அந்த பகுதி முழுவதுமாக புகை மண்டலமாக மாறிய நிலையில் வாகன ஓட்டிகள் கடும் அவதியடைந்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் தண்டராம்பட்டு அருகே போலீஸ் விசாரணைக்கு பயந்து இளைஞர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேல் கரிப்பூர் கிராமத்தை சேர்ந்த முனுசாமி என்பவர் மயிலாடுதுறையை சேர்ந்த பெண்ணை காதலித்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் இருவருக்கும் தகராறு ஏற்பட அதனை ரோந்து பணியில் இருந்த காவலர்கள் விசாரித்துள்ளனர். இந்நிலையில் வீட்டிற்கு சென்ற முனுசாமி போலீஸ் விசாரணைக்கு பயந்து தற்கொலை செய்து கொண்டுள்ளார். புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி அடுத்த மாங்காடு முத்துமாரியம்மன் கோவில் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. 3 ஆண்டுகள் கழித்து திருவிழா நடைபெற்றதால் கொத்தமங்கலம், வடகாடு, அணவயல், கீரமங்கலம் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த பக்தர்கள் விழாவை காண குவிந்தனர். சிறப்பு அலங்காரத்தில் உலா வந்த அம்மனை திரளான பக்தர்கள் தரிசித்தனர்.